ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஏழு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? மூலை விட்டங்கள் ஆறு சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் கொண்ட சாய் சதுரத்தின் பரப்பளவு காண்க. ரெண்டு மூலை விட்டங்கள் கொடுத்துக்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது ஒரு சாய் சதுரம் வரைஞ்சிக்கோங்க. இது பேர் கொடுத்தீங்கன்னா இது மேலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது ஏ, இது பி, இது சி, இது டி. இது ஒரு மூலை விட்டம், இது ஒரு மூலை விட்டம். ஒன்று வந்து ஆறு சென்டிமீட்டர், ஒன்று வந்து எட்டு சென்டிமீட்டர். அப்போ இது ஆறு சென்டிமீட்டர், இது வந்து எட்டு சென்டிமீட்டர். இந்த மாதிரி எழுதிக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு ஃப அப்போ மூலை விட்டம், மூலை விட்டங்கள், முதல் மூலை விட்டங்க டி ஒன் குறிப்போம், அது ஆறு சென்டிமீட்டர். ரெண்டாவது மூலை விட்டம் எட்டு சென்டிமீட்டர். அப்போது சாய் சதுரத்தின் சதுரத்தின் பரப்பளவு is equal to ஒன்று பை ரெண்டு பெருக்கல் டி ஒன் பெருக்கல் டி டூ சதுர அலகுகள். அப்போது ஒன்று பை ரெண்டு டி ஒன் என்னது ஆறு பெருக்கல் டி டூ எவ்வளோ எட்டு சதுர சென்டிமீட்டர். அப்போது ஒன்று பை ரெண்டு அப்படியே இருக்கட்டும். ஆறு எட்டு எவ்வளோ நாற்பத்தி எட்டு சதுர சென்டிமீட்டர். அப்போ இது நீங்கள் ரெண்டால் அடிச்சிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, அப்போ இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு சதுர சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ கடைசியான எழுதலாம், தேர்ஃபோர் சாய் சதுரத்தின் சதுரத்தின் பரப்பளவு இருபத்தி நாலு சதுர சென்டிமீட்டர் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஏழு முடிஞ்சிச்சு.